ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய் சார் பண்ணுறது சுத்தமாக சரியில்லை. இந்த மாதிரி நம்ம ஹீரோயினுக்கிட்ட அவர் பிஹேவ் பண்ணியிருக்க தேவையில்லை. அப்படி ஒன்றும் அவங்க ஒரு பெரிய தப்பு பண்ணலை, அவங்க உழைச்சி தானே அதை சம்பாதிச்சிருக்காங்க. இப்படி ஏன் இவர் நடந்துக்கிறாரு, இவர்கிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய் எப்பயுமே இப்படி தாங்க நடந்துக்கிட்டால் நல்லவராக நடந்துப்பார், இல்லைன்னா நம்ம ஹீரோயின்ட்டு மட்டும்தாங்க எக்ஸ்ட்ரீமாக நடந்துப்பார். அதே அவங்க அக்கா விஷயம் தப்பு பண்ணியிருந்தா அந்த அளவுக்கு பெருசாக அழட்டிக்கிறது இல்லை அப்படின்ற விஷயந்தான் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம ஹீரோயினுக்கு ஒரு புதிய சிக்கல் வந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ விஜய் வந்து ஒரு இடத்துல ஸ்பீச் பண்ணிட்டு இருக்காரு அவங்க பொண்ணோட ஸ்கூல் இதில். ஸோ பெண்களுக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும், அவங்க அதை வச்சு பெரிய லெவலில் வரணும், அவங்க வந்து நல்ல வாழ்க்கையில் ஒரு பெரிய வந்து சுயமாக நின்று எல்லாத்தையுமே அவங்க சாதிக்கணும் அப்படின்னு ஒரு பெண்களுக்காக ஒரு சப்போர்ட்டாக ஸ்பீச் பண்ணியிருக்காரு. அப்போ ஒருத்தங்க எந்திரிச்சு, என்ன இப்படியெல்லாம் நீங்கள் சும்மா ஜோக் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, அது உங்கள் வீட்லேயே நடக்கலையே, உங்கள் வீட்டு பொண்ணு வந்து எங் என்கிட்ட சமையல் வேலை செஞ்சு காசு வாங்கிட்டு போகிறாளே அப்படின்னு சொன்னது அந்த இடத்துல அவருக்கு பெரிய பிஸ்னஸ் மேனாக ஒரு பெரிய அசிங்கமாக தோணியிருக்கு. ஸோ அவங்க உடனே அவர் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே, நீ ஆமாம் நீ அவங்க வீட்டில் போய் வேலை செஞ்சியா இல்லையா அப்படின்னு கோவமாக கேட்குறாரு. நம்ம ஹீரோயின் பெரிய ஷாக்கில் இருக்காங்க, நீ சொல்ல ஆமான்னு அப்படின்னு. இதோடு என்னை கேவலப்படுத்த வேற எதுவுமே இல்லை என் வாழ்நாள் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஏன்னா ஒரு பீ ஸ்பீச்சுக்கு எதிராக அமைஞ்சு போச்சு இல்லை. இங்கே வீட்டுக்கு வந்தால் அவங்க அக்கா வேற லெவலில் நடந்துக்கிறாங்க. என் தம்பி எதுக்குடி இவ்வளோ கேவலப்படுத்துற, என் தம்பி எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் தெரியுமா, அவன் அவனை போய் இப்படி போய் சீப்பாக பிஹேவ் பண்ண வச்சிருக்கியே அப்படின்னு. நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அவங்க என்னங்க வேலை தானேங்க செஞ்சுட்டு வந்தாங்க, அவங்க என்ன திருடிட்டு வந்தாங்களா என்ன? உழைக்கிறது எந்த வேலை செஞ்சாலும் நல்லது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் பெரிய ஆளாக வேணா இருந்துக்கலாம், இதில் என்னங்க தப்பாக இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி தான் நமக்கு வருது. ஸோ உடனே இதை கழட்டுறா, இதை வேற போட்டுக்கிட்டு இந்த அசிங்கம் நமக்கு தேவையே இல்லைடா, இந்தாடி புடுறி அப்படின்னோடனே அவங்க மனசு சுக்குநூறாக உடஞ்சிருச்சு. இவருக்கு எப்படி புரிய வைக்கிறது, எப்படி சொல்ல வைக்கிறது அப்படின்னு தெரியாதான். இனி என் மூஞ்சில முழிக்காத, என் வாழ்நாளில் நான் இவ்வளோ ஒரு பெரிய அசிங்கம் பண்ணல, இவ என்னை எதுக்கு அசிங்கப்படுத்தணுன்னே தான் இப்படி நடந்துக்கிறா உன்னை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை கழுத்தை பிடிச்சி வெளியே தான் துரத்தணும் அப்படின்ற நிலையில துரத்துவார். அந்த அளவுக்கு ராஜேஸ்வரி இன்னும் தூண்டி விட்டுருவாங்க. ஸோ இது ஹீரோயினுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவருக்காக நம்ம சொந்தமாக உழைச்சி வாங்குற ஒரு பொருளாக தானே நம்ம நினச்சோம், அதை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம நம்ம என்னமோ ஒரு பெரிய தப்பு பண்ண மாதிரி இப்படி பிஹேவ் பண்ணுறாரே அப்படின்றது நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பெரிய வலியாக தான் இருக்கும். ஆனால் ராஜேஸ்வரிக்கு அப்பாடா நம்ம நினச்சதெல்லாம் நடக்குது, நம்ம எதுவுமே பண்ண வேணாம், எல்லாம் வாலண்டரே இவளே வந்து சிக்கிக்கிறா, ஜஸ்ட் நம்ம தம்பியை தூண்டி விட்டா மட்டும் போதும், அவன் சூப்பராக நல்லா ருத்ரதாண்டம் நல்லாவே ஆடுறானே, இதோட என்ன இருக்குது அப்படின்ற ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். அதுவும் இல்லாமல் அவன் பர்த்டே ஃபங்க்ஷனில் அசிங்கப்பட்டதுக்கு இது அவங்களுக்கு கிடைச்ச ட்ரீட்டாகவே நினச்சிப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.